படுத்துங்கண்ணே.
வெளியேற்றி விடு.
ஹலோ அண்ணே, மைக் செட். ஹலோ அண்ணே, mic set.
Hello hello.
Okay, your time starts now.
சமயத்திலே ஆட்டகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறைக்காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி பேரினை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி அம்மச்சிஅம்மன் ரோசாபுகுழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வேந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறைக்காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ்
சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாபு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்து விழுத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனை வில்லுக்கு ஈடாகும் காலையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியில் புழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி வெற்றி விலகமிட்டு நிறைமான போட்டி
மண்ணள்ளி கைதைத்து அரவணைக்கும் நேரத்தில்
நாலு கால் பாய்ச்சலோ
வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு விகுத்தாடி
ஈழம் கொத்தி மாந்தோகம் தெய்வ அருள்வாக்குக்கு திகழ்த்தீரா.
கால் இல்லையா
இல்லை காலை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள மேலூர் நகர் சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை ஏற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுதல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா வந்த வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என ஒரு திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மந்தி விரட்டு,
நாம விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதான் வட மந்தி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் இருக்கின்றன. காட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களமவர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடுநடுங்க
குற்றால அருவியும் சிலு சிலுக்க,
உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையோ நடுநடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழ் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சாமியை பதம் வைத்து
கழுத்தில் கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து
கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சுவரேற்றி ஐவர் துணை ஓட்டி
இருவர் காயம்பற்றி கால்கள் தரையதர கண்கள் ஒளிக்குதர ஒன்றை தொடுவோர் மெய்கதரா
ஆடுவோர் சிகை உதிர சந்தனம் உடல் வளைக்க நெற்றி பொறி ஜொலிக்க திலகம் திமிழ் நிறக்க நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மை தாடி
நிலம் குத்தி மண் தோறும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காலையா
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறைக்காலை
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீரர்கள் ஒற்றை நோக்கோடு வளம்
வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோசாபகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறைக்காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீரமன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சி இருக்கும் தன் கையில் நஞ்சி இருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற பிறர் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்தோர் வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காளையென எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போமென நாம் தமிழன் வீரத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி அம்மாச்சியம்மன் ரோசாபகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
ஏத்தமில்ல ஆட்டா வீர் உறைந்து ஏங்கும்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல நெய்த்து சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்பகட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
இந்த வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அத்துடல் வேணியா ஐயன் வளர்த்த காளையா?
அருமை நிற நாயகனா ஐயா எந்த வீரமா?
எந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்ப.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
காளையின் சிறந்த காளை
சிட்டினை கைவிட்டு வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் வரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு படைத்த ஒன்பது தோட்டாக்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கிளறும் இரண்டு கொம்புகளா
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்தே நிமிடம். காலை களம் எழுந்திடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
என் மண்ணை கிளிய கையை ஏந்தபடி நித்தமாடி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் வாங்கிடா.
பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை தொட்டு வணங்கி மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் சேரன் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மாச்சியம்மன் ரோசாபுகுல வீரர்களும்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
போவது
வீர வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு மேனி சிறப்பு பரிசினை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி
மண்ணள்ளி கை கோர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பல்சலோ
வீரியம் கொண்டு விளையாடி
விவேக கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு மிகுத்தாடி
ஈழம் கொத்தி வாழ்ந்தோறும் தெய்வ அருள் வாக்கு திகழ்த்தீட
காலையா
இல்லை கால எருகலா என பொறுத்திருந்து பார்ப்ப.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழவளவு நேதாஜி மகேஷ் சார்பாக கீழவளவு நல்லையனார்களோ தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் மேலூர் முஸ்லிம் ஜமாத் சார்பாக வடமஞ்சு விரட்டுக்கு ஆம்புலன்ஸ் சேவை வழங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் தொகுதி எஸ்டிபிஐ கட்சிக்கும் Melur black and white menswear Khaleel Bhai அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டு எதிர வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டு எதிரில வீரரை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எட்டி பரிசை எட்டி பரிசீரா
காலையும் திறந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை செய்கிறதா
சேரும் திருகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள்.
வெட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையின் திறந்த காலை.
இருவருக்கொருவர் யாரும் தனித்தவர்கள் அல்ல.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா? அண்ணே மாட்ட விட்டுருங்க.
மாட்டுங்க
அண்ணே மாட்ட விட்டுருங்க.
மாட்டுங்க.
அண்ணே மாட்ட விட்டுருங்க. சேஃபா இறங்கிக்கோங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் திருவடி நாடு.
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பூ வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறைக்காலை மாட்டினுடைய.